காலையில் எழுந்ததும் டீ குடிக்காமல் சிலரால் இருக்க முடியாது. மழையோ வெயிலோ கண் விழித்ததும் கையில் ஒரு கோப்பையுடன் டீ அன்றைய தினத்தை தொடங்குவதுதான் பலருக்கும் வாழ்க்கை. இன்னும் சொல்ல போனால் ஒரு கையில் டீயும் மற்றொரு கையில் செல்போனுமாக இல்லாத நபர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்று சொல்லும் அளவுக்கு மக்களின் உணவு பழக்க வழக்கத்தில் டீக்கு தனி இடம் உள்ளது. சிறியவர் பெரியவர் என வயது வித்தியாசமின்றி டீயுடன் பிஸ்கட் சாப்பிடும் பழக்கம் பலருக்கும் இருக்கிறது. இப்படி டீயில் பிஸ்கட்டை முக்கி சாப்பிடுவதால் உடலுக்கு சில பிரச்சனைகள் வர சான்ஸ் இருக்கிறது. அது என்னென்ன பிரச்சனைகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்கட் மற்றும் டீ ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது செரிமான அமைப்புக்கு அதிக வேலை கொடுக்கிறது. இது வாயு, வீக்கம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பிஸ்கட்டுகளில் கலோரிகள் மற்றும் சர்க்கரை அதிகம் உள்ளது. இவை உடல் எடையை அதிகரிக்க காரணமாக இருக்கிறது. சர்க்கரை கலந்த பிஸ்கட் மற்றும் டீயுடன் சேர்த்து சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் ஆபத்தானது. பிஸ்கட்டுகளில் உள்ள சர்க்கரை பற்களின் எனாமலை சேதப்படுத்தும். இதனால் பல் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பிஸ்கட்டுகளில் உள்ள சர்க்கரை மற்றும் அமிலத்தன்மை ஆகியவை நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். எனவே டீ குடிக்கும்போது பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவதை தவிர்க்கவும் அல்லது குறைவாக சாப்பிடவும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.